Dindigul மாவட்டம் வத்தலகுண்டு பெத்னியாபுரம் பகுதியில் குடிபோதையில் ஒரு நபரை மூன்று நபர்கள் இரும்பு கம்பியால் தாக்கி தலையில் கல்லை தூக்கி போட்டு கொலை செய்ய முயற்சிக்கும் வீடியோ தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே உள்ள பெத்னியாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். ஆறுமுகம் என்பவரை கத்தியால் குத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆறுமுகத்தின் சகோதரர்கள் வேல்முருகன், சக்திவேல் ஆகிய இருவரும் முருகன் என்ற நபரை தேடி வந்து அவரை இரும்பு கம்பி மற்றும் உருட்டுக்கட்டை போன்ற ஆயுதங்களால் தாக்கினர். நிலைகுலைந்து சரிந்த முருகனை கீழே இருந்த கல்லை தூக்கி போட்டு கொலை செய்ய முயற்சிக்கும் வீடியோ தற்போது வெளியாகி பெரிய அதிர்ச்சியை பரபரப்பையும் அப்பகுதியில் ஏற்படுத்தியுள்ளது. படுகாயம் அடைந்த இரத்த வெள்ளத்தில் இருந்த முருகனை அப்பகுதி மக்கள் காப்பாற்றி திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து வத்தலகுண்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.